ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சூப்பரான ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து பிரசவமான பெண்கள்லாம் தாராளமாக சாப்பிட்லாம். வயிறு ரொம்ப குளுமையாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி நாலு தக்காளி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்து உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பூண்டு, மெழுகு, சீரகம், பெருங்காயத்தூள், கறிவடம், மல்லிக்கீரை, கருவேப்பிலை. நம்ம ஊற வச்சுருக்க தக்காளியை இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏன் த உப்பு போட்டு ஊற வைக்கிறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மசிச்சிடலாம், அதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா கையால் கரைச்சி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணியை மட்டும் வச்சுக்கோங்க, அந்த சாறை மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோன்னே கறிவடம் போட்டுக்கோங்க. பூண்டை இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கறிவடை வந்து நல்லா பொரியட்டும். அப்புறம் பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பூண்டு கலர் லேசாக மாறிடும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நீங்கள் கொஞ்சம் கூட கூட ஆட் பண்ணிக்கலாம், உடம்புக்கு நல்லது தான் கருவேப்பிலை. நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. சொட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவும் நம்ம ரசத்தை வந்து கொதிக்க விட மாட்டோம், ஆனால் இந்த ரசத்தை வந்து நல்லா கொதிக்க விடணும். நம்ம முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம், ரசம் கொதிச்சதுக்கப்புறம் முட்டையை வந்து உடச்சி இந்த மாதிரி ஊற்றிடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மூணு முட்டையும் இந்த மாதிரி நல்லா உடச்சி ஊற்றிட்டேன். இது வந்து நார்மலாக உள்ளவங்களே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ரசம். இந்த பாருங்கள், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மல்லிக்கீரையை அது மேலே தூவி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த முட்டை வந்து வேகட்டும். இருங்க நான் காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த முட்டை வந்து எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.